ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நம்மளோட ஃபாலோவர் கேட்டிருந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, என்ன செய்வது? இப்போ இப்படி நடந்தால் நான் என்ன செய்கிறது, இப்படி வந்தால் என்ன செய்கிறது, நான் இங்கே போனால் என்ன செய்கிறது? ஸோ இந்த மாதிரி என்ன செய்வது, இது நம்ம டே டு லைஃப்பில் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு தான். ஸோ இப்போ அந்த வேர்டுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, what if அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மழை பெய்தால் என்ன செய்வது? ஸோ இப்போ மழை வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படி கேட்போம்ல. ஸோ அந்த சென்டென்ஸ் தான் எப்படி யூஸ் பண்ணலாம் பாருங்கள். What if it rain? மழை பெய்தால் என்ன செய்வது? ஸோ தமிழில் தான் அவ்வளோ பெரிய சென்டென்ஸ், பட் இங்கிலீஷில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். What if it rain? அடுத்து நான் மறந்து விட்டால் என்ன செய்வது? நான் மறந்துட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படி கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? What if I forget? நான் மறந்து விட்டால் என்ன செய்வது? What if I forget? அடுத்து அவ வரவில்லை என்றால் என்ன செய்வது? அவ வராம போயிட்டானா என்ன பண்றது அப்படி கேட்போம். ஸோ அப்போ அவள் வரவில்லை, இந்த வரவில்லை அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவ். அதனால இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னா, what if she doesn't come? She doesn't come. இந்த இடத்துல நெகட்டிவ்ன்றனால நான் doesn't use பண்ணியிருக்கேன். What if she doesn't come? Okay, அடுத்த சென்டென்ஸ், நாம் தாமதமாகிவிட்டால் என்ன செய்வோம்? இப்போ நம்ம கிளம்பிட்டு இருக்கிறோம், லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படி கேட்போம்ல. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணலாம்? What if we are late? What if we are late? நாம தாமதமாகிவிட்டால் என்ன செய்வது? ஸோ இந்த என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு வேர்டை இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு வேர்டு தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் வேர்ட் கற்றுக்கணும், இல்லை என்ன grammar கற்றுக்கணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.